நம்ம Maran veera சீரியலில் நடந்த ஒரு சூப்பரான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கண்மணியை வந்துட்டு திரும்பவும் வந்து நம்ம மாறன் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராரு. ப்ரோமோ வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ஆர்வமாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீன் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வள்ளி வந்துட்டு கண்மணியை வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்மணி வந்து ரோட்டில் நடந்து போயிட்டுருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து வீரா கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ வீரா வந்துட்டு அங்கேருந்து வராங்க. வந்துட்டு எங்கே கண்மணியை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம வீரா வந்துட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. என்ன வள்ளியம்மா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீயும் இந்த வீட்டுக்கு வந்தவ தான், ஆனால் இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், யாருக்கும் எந்த குறையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் உன் அக்கா அப்படியா இருக்கா? இந்த வீட்டில் உள்ள எல்லாரையுமே அழிக்கிறதுக்காகவே பழி வாங்குற உணர்வோட தான் இந்த வீட்டிலே காலடி எடுத்து வச்சிருக்கா. அது அப்படி அதனால தான் பண்ணா அப்படின்றத அந்த லெட்டரே வந்து காட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வள்ளி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வீரா வந்து பயங்கர ஷாக் ஆகிறாங்க. ஏன்னா வீராவுக்கு ஆல்ரெடி கண்மணியை பற்றி தெரியும், இருந்தாலுமே வந்துட்டு நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து ஒரு பதட்டத்தோட வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு வீரா கிட்ட வந்து கண் எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சிருது. உடனே வந்துட்டு நம்ம மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, எங்கே அண்ணி போனாங்கன்னு தெரியலை அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கே போனான்னு தெரில, எங்கே போயிருப்பா, கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா சொல்கிறாங்க. உங்கள் வீட்டுக்கு போகிறது வந்து ஒரு மரியாதையாக இருக்காதுல்ல, பரவாயில்ல, அவங்க என்ன தப்பு பண்ணாலும் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ராகவன் வந்துட்டு நம்ம கண்மணி அண்ணி மேலே ரொம்ப உயிராகவே இருக்கான், அவங்க இல்லாமல் அவனால் வந்து வாழவே முடியாது, அந்தளவுக்கு வந்து அவன் வந்து பாசம் வச்சுருக்கான். அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவங்கள வந்து வீட்டை விட்டு துரத்துறது அவ்வளோவா நல்லதாக இல்லை. அத்தை தான் ஏதோ புத்தி கெட்டு போய் அப்படி பண்ணிடுச்சு, அதுக்காக நாமளும் வந்து அப்படியே விட்டுறணுமா என்ன, நான் போயிட்டு அண்ணியை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து வீரா கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு வந்துட்டு வீராவும் சொல்கிறாங்க, சரி சரி அவள் கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு தான் கிளம்பி போயிருப்பா, நீ வந்துட்டு நேராக எங்கள் வீட்டில் வேணா போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு இரு எங்கள் அம்மா கிட்ட வந்து கேட்டுக்கிறேன் அவள் எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு வந்துட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் வந்துட்டு நீ போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்து வீரா வந்து மாறன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. மாறன் வந்து இதுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் நம்ம வீரா வந்துட்டு கால் பண்ணுறாங்க அவங்க அம்மாவுக்கு. அப்போ அவங்க அட்டன் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்லுமா, என்ன இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா நான் வந்துட்டு ஒரு விஷயத்தை பற்றி கேட்கறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன், கண்மணி அங்கே வந்தாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையம்மா கண்மணி இங்கே வரலையே, அதுவும் இந்த நேரத்தில் அவள் எதுக்கு வரப்போகிறா, ஏன் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, திடீர்னு வந்து கண்மணியை பற்றி கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீராவோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இங்கே வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்னம்மா பிரச்சனை, கண்மணியால் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீராவோட அம்மா வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆமாம்மா அவள் வந்துட்டு ஒரு பெரிய வந்து தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப நம்ம வீராவோட அம்மாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. என்னம்மா சொல்கிற, கண்மணி தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாளா, அவள் அப்படி பண்ணுற பொண்ணெல்லாம் கிடையாது, அவள் என்ன தப்பு பண்ணா அப்படின்னு வந்துட்டு அந்த இடத்துல வந்து வீராவோட அம்மா வந்து கேட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வீரா நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்துட்டு அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவள் வந்து ஒரு லெட்டர் வந்து அவள் ரூமில் கிடந்திருக்கு. அதை வந்து அந்த விஜி பொண்ணு வந்து எடுத்து கொடுத்துருக்கா. இதை வந்துட்டு வள்ளியம்மா எல்லாம் படித்து பார்த்துருக்காங்க. மாறனுக்கு எதிராக வந்து அவள் வந்து திட்டம் போட்டு பண்ணியிருக்கா. அவள் வந்துட்டு இந்த குடும்பத்தில் வந்து சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக வரலமா, அண்ணனை கொன்ன கொன்னா அப்படின்றதுனால நம்ம மாறனை வந்து பழி வாங்குறதுக்கு தான் இந்த குடும்பத்துக்கு வந்திருக்கா. அப்படி வந்து அவள் வாயாலே அவள் வந்து ஒத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ வந்துட்டு இவங்களுக்கு ஒரே பதட்டமாயிடுது. என்ன இது இப்படி பண்ணியிருக்காளா, இவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீராவோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு என்னாலையுமே நம்ப முடியலம்மா, இவ வந்துட்டு அந்த குடும்பத்தை வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்காக தான் இவ வந்து போயிருக்கா, எல்லாத்தையும் மறந்துட்டா அப்படின்னு தான் நானும் நினச்சேன். ஆனால் வந்துட்டு அந்த குடும்பத்தை வந்து பழி வாங்குற ஒரு எண்ணத்தோட தான் இவன் வந்து போயிருக்கா அப்படிங்கிறப்ப வந்துட்டு எனக்கே அவன் மேலே வந்து பயங்கர கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் வீராவோட அம்மா, ச்சே இப்படி அந்த பொண்ணு பண்ணுவா அப்படின்னு நான் வந்து கனவுல கூட நினச்சி பார்க்கல. அந்த குடும்பத்தில் வந்து எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான். இது தெரியாமல் நடந்த ஒரு ஆக்சிடென்ட். அப்படி இருக்கிறப்ப வந்து இதை ஒரு பெரிய காரணமாக எடுத்துக்கிட்டு அவள் எப்படி வந்து பழி வாங்கலாம், அந்த எண்ணத்தை எப்படி மனசில் வச்சுக்கலாம் அவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து வருத்தப்பட்டு தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, அவள் வந்துட்டு என்னைக்கு தான் மாற போகிறாளோ தெரியல. நானுமே வந்துட்டு அவள் திருந்திட்டா அவள் நல்லவ அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இவ்வளோ எண்ணத்தை வச்சுக்கிட்டு எல்லா பிரச்சனைக்குமே அவள் தான் காரணமாக இருந்திருக்கா. மாறனுக்கு வந்து வக்கீலே வந்து கிடைக்க விடாமல் எல்லாமே பண்ணியிருக்கா. ஃபுல்லாக வந்துட்டு அவனை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா திட்டத்தையுமே வந்து நம்ம கண்மணி வந்து போட்டுட்டு போட்டிருக்கா. இதை வந்துட்டு வள்ளியம்மா வந்து அந்த லெட்டரில் வந்து ஃபுல்லாக இருந்ததை வந்து பார்த்துட்டாங்க. அவளும் வந்துட்டு தன்னோட தப்பையும் வந்து ஒத்துக்கிட்டா. ஒத்துக்கிட்டு தான் நேராக நம்ம வீட்டுக்கு கிளம்பி வர்றதா தான் அவள் சொல்லிக்கிட்டு இருந்தா. அதனால தான் உனக்கு வந்து நான் கால் பண்ணி கேட்டேன், அவள் இங்கே வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு வந்து வீரா வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, இது வரைக்கும் அவள் இங்கே வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. சரிம்மா, இதுக்கு மேலே வந்தா அப்படின்னா எனக்கு வந்து நீங்கள் வந்து கால் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீராவும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சரிம்மா, கண்டிப்பாக வந்துட்டு அவள் வந்தானா நான் உனக்காக கால் பண்ணுறேன் அப்படின்ட்டு வீராவோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு வந்து நம்ம வீரா வந்து ஃபோனை வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீராவோட அம்மா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க கண்மணி நினச்சி, ச்சே இந்த பொண்ணு வந்துட்டு இவ நல்லா வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், அந்த குடும்பத்தில் போய் எந்த கஷ்டமும் படாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால தானே அவளை இவளை வந்து நமக்கு வந்து அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். ஆனால் வந்துட்டு அவள் இன்னமும் வந்து பழிவாங்குற ஒரு ஒரு எண்ணத்தோட தான் அங்கே போயிருக்கா அப்படிங்கிறப்போ வந்துட்டு எனக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்க தான், யாருமே எந்த தப்புமே பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப அந்த கண்மணி மட்டும் எதுக்காக அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா, ஏன் அவங்க குடும்பத்தை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டிக்கிட்டு தெரியுறா அப்படின்னு எனக்கே தெரியலை அப்படின்ட்டு வந்து வீராவோட அம்மா அந்த இடத்துல ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. வரட்டும் வரட்டும், இங்கே வந்தால் தானே அதுக்கப்புறம் அவளுக்கு இருக்குது அப்படின்ட்டு வந்து நம்ம வீராவோட அம்மா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீரா வந்து ஃபோனை வச்சுட்டு போயிடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் அவங்க ஃபோனை வச்சுட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம கண்மணி வந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க.
போ போனோன்னா கண்மணி அம்மா வந்துட்டு கதை வந்து திறக்கிறாங்க. அம்மா நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லு கண்மணி, இந்த நேரத்தில் உனக்கு என்ன இங்கே வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, அம்மா என்னம்மா சொல்கிற, நம்ம வீட்டுக்கு நான் வர்றதுல வந்து என்ன வேலைன்னு கேட்குற, என்னோட வீடுமா இது, நான் எப்போ வேணாலும் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, எது உன்னோட வீடு, இது வந்து உன்னோட வீடு கிடையாது, நீ உன்னோட புருஷன் இருக்க வீடு தான் உன்னோட வீடு, சரியா, இப்போதைக்கு இது உன்னோட வீடு கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்னம்மா சொல்கிறீங்க, என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ம் அம்மா எதுக்காக இந்த நேரத்தில் வந்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா அந்த வீட்டில் வந்து நான் இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல, அதனால் வந்துட்டு என்னை வள்ளியம்மா வந்து வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க, வேறு வழி இல்லாமல் தாம்மா நான் நம்ம வீட்டுக்கு வந்தேன், எப்படியும் வந்துட்டு நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்க அப்படின்னு வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குமா, அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, சரிம்மா நீ என்ன பண்ண, எதனால் வந்து உன்னை வந்து அவங்க வீட்டை விட்டு துரத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணியோட அம்மா வந்து கேட்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம கண்மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இல்லைம்மா நான் வந்துட்டு தப்பே பண்ணல, ஆனால் எல்லா தப்பையுமே என் மேலே வந்து பழி போட்டு என்னை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து கண்மணி வந்து வாய் கூசாமல் போய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் கண்மணியோட அம்மா பயங்கர டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன கண்மணி பேசிக்கிட்டு இருக்க நீ, எதுக்காக உன்னை அந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நீ சந்தோஷமாக இருக்கணும், உன்னோட வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கணும், அண்ணன் தான் அண்ணன் இருந்திருந்தானா உனக்கு எவ்வளோ சீர் வேணாலும் செஞ்சுருப்பான், அவனோட இடத்துல இருந்து நான் எதுக்காக உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், உன்னோட சந்தோஷத்துக்காக தானே, அப்படி இருக்கிறப்ப அந்த குடும்பத்தை அழிக்கிறதுக்காக, அந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக அந்த குடும்பத்தில் போய் நீ இருந்திருக்க, இப்படியெல்லாம் நீ இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா நான் அப்படியெல்லாம் பண்ணலம்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கண்மணி வந்துட்டு நடிச்சிட்ருக்காங்க. இதை கேட்டதும் கண்மணியோட அம்மா வந்துட்டு, போதும் நிறுத்து கண்மணி, எல்லாமே எனக்கு தெரியும், அந்த குடும்பத்தில் என்ன நடக்கும், நீ எதுக்காக இப்போ வந்திருக்க எல்லாமே எனக்கு தெரியும், ஏன் இப்படி வந்து நினச்சிட்ருக்க, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நல்லவங்க தான், உனக்கு அவங்க வாழ்க்கை கொடுத்துருக்காங்க, அப்படி இருக்கிறப்ப நீ வந்துட்டு அந்த குடும்பத்துக்கு எந்த ஒரு களங்கமும் ஏற்படுத்தாமல் எந்த ஒரு பிரச்சனையும் கொண்டு வராமல் நீ வந்து நல்லபடியாக அந்த குடும்பத்தில் வந்து வாழ்ந்துட்டு வரணும், அப்படி இருக்கிறப்ப உன்னாலே ஒரு பிரச்சனை, உன்னை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்கன்னு நீங்கள் வந்து நிற்கிற, இது வந்துட்டு உனக்கே அசிங்கமாக தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணியோட அம்மா வந்து கேட்குறாங்க. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு எதுவுமே பேசாமல் அமைதியாக வந்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதோ பார் கண்மணி, நீ வந்துட்டு உன்னோட புருஷனோட வந்திருந்த அப்படின்னா அது உனக்கும் மரியாதையாக இருந்திருக்கும், உன்னை நான் இங்கே எத்தனை நாள் வேணாலும் தங்க வச்சுப்பேன், எனக்கு அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, ஆனால் நீ என்ன பண்ணிட்டு வந்திருக்க, அந்த குடும்பத்துக்கே வந்து பெரிய கலங்கத்தை ஏற்படுத்திட்டு நீ இங்கே வந்திருக்க, அப்படி இருக்கிறப்போ உன்னை நான் ஏற்றுக்கிட்டேன்னா அது எவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணியோட அம்மா வந்து பயங்கரமாக விட்டு திட்டுறாங்க நம்ம கண்மணியை. இதை கேட்டதும் கண்மணி வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியாகி அந்த இடத்துல நின்றுட்டு இருக்காங்க. என்னடா அது அம்மாவை நம்பி வந்ததுக்கு அம்மாவும் இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்து நின்றுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே நல்லவங்க, ஆனால் நீ மாறன் தம்பி மேலே பழி போடுற, அவன் புருஷனை விட மாறன் தம்பி எவ்வளோ நல்லவர்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அவன் தான் அந்த கொலையே பண்ணது, அவனை போய் நல்லவன் வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்ட்டு வந்து கண்மணி வந்து அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்கிட்ட தான் கண்மணி பேசிக்கிட்டு இருக்கேன், மாறன் தம்பி உன்னோட புருஷனை விட ரொம்ப நல்ல பையன், அப்படி இருக்கிறப்ப அவர் மேலே பழி போட்டு நீ வந்துட்டு ஜெயிலுக்கு அனுப்பணும்னு நினைக்கிற, இது வந்து உனக்கே நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணியை பார்த்து கேட்குறாங்க. இப்போ பார் கண்மணி, நீ வந்துட்டு ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இது வந்து தெரியாமல் நடந்த ஒரு ஆக்சிடென்ட். அப்படி இருக்கிறப்போ வந்துட்டு நீ எதுக்கு இதை வந்து உண்மையாக நினைக்கிற? நீ வந்துட்டு தேவையில்லாமல் வந்து பழியை வந்துட்டு நீ மாறன் மேலே வந்து நீயா தூக்கி போட்டுக்கிற அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீட்டுக்குள்ளே நீ வராத, இந்த வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா என்னை வெளில போக சொன்னீங்கன்னா நான் எங்கம்மா போவேன்? அந்த வீட்லேயே என்னை துரத்தி விட்டுட்டாங்க. அதனால தான் நான் நம்ம வீட்லையாவது ஒரு அடைக்கலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீட்டுக்கு வந்தேன். நீயும் என்னை புரிஞ்சுக்காம இப்படி பண்ணுறீங்களம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆமாம் கண்மணி, நான் அப்படி தான் பண்ணுவேன். அந்த குடும்பம் வந்து ரொம்ப நல்ல குடும்பம். நீ மறுபடியும் அங்கே போகிறதான் உனக்கு நல்லது. தயவு செஞ்சு வீட்டை விட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணியோட அம்மா கண்மணியை வந்து வீட்டை விட்டு அனுப்பிடுறாங்க. இதை கேட்டதும் கண்மணிக்கு வந்து எதுவுமே புரியலை. உடனே வந்துட்டு அவங்க ஒரு ரோட்டில் நடந்து போய் தனியாக ஒரு இடத்துல வந்து உட்காந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்னடா இது, அம்மா வந்துட்டு நம்மளை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு நினச்சா அம்மாவும் அவங்கள மாதிரியே நம்மளை வந்து துரத்தி விட்டுட்டு இருக்காங்களே, நாம் என்ன தப்பு பண்ணோம்? நம்ம அண்ணன் எப்படிலாம் இருந்தவர் வீட்டில், நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ உழைச்சவர். அப்படி இருக்கிற ஒ ஒருத்தரை வந்துட்டு அவன் ஆக்சிடென்ட் பண்ணி கொன்று இருக்கான். அப்படி இருக்கிறப்ப குடும்பமே சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தெரியுது. இந்த வீரா இருக்கா பாரு, அவ அவன் அங்கே தாலி கட்டினதும் போதும் அவனை தூக்கி வச்சுட்டு தலையில் வச்சுட்டு ஆடிக்கிட்டு இருக்கா. தன்னோட அண்ணனை வந்து கொலை பண்ணாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து தன்னோட புருஷனுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீரா நினச்சிட்டு இருக்கா. அதே மாதிரி அம்மாவும் தன்னோட புள்ளைக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, ஆனால் தன்னோட ம மருமகனை மட்டும் விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு பிளா சொல்லிட்டு இருக்காங்க. ச்சே, தேவையில்லாமல் அவங்க வீட்டுக்கு போனதே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்துட்டு ஒரு பயங்கரமாக வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அம்மா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் வந்து கனவுல கூட நினச்சி கூட பார்க்கல, இப்படி ஒரு காரியத்தை வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து என்ன போய் வந்து வீட்டுக்குள்ளே வர வேணான்னு சொல்லிட்டாங்க. இந்த குடும்பம் நான் என்ன தப்பு பண்ணேன்? இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தை வந்து அண்ணனை வந்து கொலை பண்ணவனை வந்து பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் தான் நான் வச்சுருந்தேன். இது தப்புன்னு இந்த குடும்பமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து நம்ம கண்மணி வந்துட்டு ரொம்ப வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம மாறனை காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்துட்டு ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இது, அம்மாவும் இன்னும் ஃபோன் பண்ணல, இந்த கண்மணி எங்கே தான் போய் தொலைஞ்சாலும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம வீராவும் வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து நேராக வந்து யோசிச்சு பார்க்குறாரு. ச்சே, என்னதான் இருந்தாலும் அத்தை வந்து நம்ம கண்மணி அண்ணியை வெளியில் அனுப்பியிருக்கக்கூடாது, நம்ம ராகவனோட வாழ்க்கையாக தான் யோசிச்சு பார்த்துருக்கணுமா என்ன, அது பாட்டுக்கும் எதுவுமே யோசிக்காமல் அண்ணியை வந்துட்டு வெளியில் அனுப்பிட்டு அப்படி இருக்கிறப்ப இந்நேரத்துக்கு அவங்க எங்கே போனாங்களோ என்ன ஆனாங்களோ எதுவுமே தெரியல, நாமளும் விட்டுட்டு வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சு பார்க்குறாரு. அதுக்கப்புறம் வீரா கிட்ட போய் நம்ம மாறன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. என்ன கண்மணி, உங்கள் அம்மா எதுவும் ஃபோன் பண்ணாங்களா, உங்கள் அக்கா எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இல்லைடா மாறா, நான் இப்போ தான் அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்டேன், அக்கா இன்னும் வரல அப்படின்னு சொல்கிறாங்க, ஒருவேளை அவள் எங்கே போயிருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, என்ன வீரா எப்படி இருக்க, சரி சரி நான் போய் எப்படியாவது அண்ணியை தேடி பார்த்து கூட்டிகிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, டேய் மாறா என்னடா பேசுகிற, உனக்காக அவள் எவ்வளோ பண்ணியிருக்கா, எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கா, அப்படி இருக்கிறப்ப அவளை போய் நீ கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம வீரா வந்து கேட்டுட்ருக்காங்க. இதை கேட்டதும் நம்ம மாறன் சொல்கிறாரு, லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்காத வீரா, கண்மணி அண்ணியை எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம், இருந்தாலும் யாருக்காக பண்ணாங்க? உங்களோட அண்ணனுக்காக அவங்க நிலைமையை வச்சு பார்த்தானே பண்ணாங்க. அப்படி இருக்கிறப்ப அதுவும் எனக்காக தான் பண்ணாங்க. அப்போ ராகவன் என்ன பண்ணான்? பாவம் தானே, அவனோட வாழ்க்கை வந்து வீணாகிறத வந்து நான் எப்படி வந்து பார்த்துட்ருப்பேன்? நீயே சொல்லு. ம் என்னோட அண்ணனோட வாழ்க்கை வந்து வீணாகிறத நான் பார்த்துட்ருப்பேனா? அவன் ரொம்ப நல்லவன், அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதுவும் கண்மணி அண்ணி இல்லை அப்படின்னா அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அதனால தான் எப்படியாச்சும் அண்ணியை வந்து நான் வந்து கூட்டிகிட்டு வந்து நான் அந்த வீட்டில் வந்து விட்டுற போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. இதனால வந்துட்டு அத்தை ஏதாவது ஒன்று வந்து சொன்னாங்கன்னா என்னடா பண்ணுவ? அவங்க எடுத்த முடிவில் வந்து நீ எதுக்கு வந்துட்டு தேவையில்லாமல் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ச்சே அதெல்லாம் பண்ண முடியாது வீரா, அண்ணி வந்துட்டு இந்நேரத்தில் தனியாக எங்கே இருக்காங்களோ, ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க வந்து எனக்கு நான் எனக்கு வந்து அண்ணி. அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு அவங்கள வந்து நான் வந்து விட்டு கொடுக்க முடியாது. எங்கள் அண்ணா அவங்க மேலே உயிரே வச்சுருக்கான். அவங்க இல்லைன்னா அவனோட வாழ்க்கையை நினச்சிப்பாரு, அதை வந்து அவனை வந்து ஏற்றுக்கவே மாட்டான். அது அப்படி இருக்கிறப்ப வந்துட்டு நான் வந்து அவனை வந்து நான் விட்டுட்டேன்னா அவ்வளோதான், நான் போயிட்டு அண்ணியை போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு சரி சரி நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டே, சரி சரி நீ போய் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீராவும் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மாறனை வந்து தேட ஆரம்பிச்சிடாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடமா வந்து நம்ம கண்மணியை வந்து தேடிட்டே இருக்காரு. எங்கே தேடியுமே வந்து கண்மணி வந்து இருக்க மாட்றாங்க. பார்த்தா அவங்க ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அவங்க வந்து யோசிச்சு பார்த்துட்டே இருக்காங்க. சே அம்மாவும் வந்து இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி சொல்லுவாங்க நம்ம வந்து நினச்சி கூட பார்க்கல, இப்படி வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் நம்ம வந்து எங்கே போகிறது? அந்த வீட்லேயும் வள்ளியம்மா நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, இங்கேயும் அம்மா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி துரத்திட்டாங்க. நம்ம என்ன தான் பண்ணுறது, அவசரப்பட்டு வந்து நம்ம வந்து தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம கண்மணி வந்துட்டு பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம மாறன் வந்து எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாரு. தேடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து பார்க்குறாரு. அந்த இடத்துல நம்ம கண்மணி உட்காந்துருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம மாறனுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. சரி நம்ம அண்ணியை வந்துட்டு எல்லா இடத்துலையும் தேடிட்டு இருந்தோம், ஆனால் வந்துட்டு அவங்க கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து கண்மணி கிட்ட நம்ம மாறன் வந்து போகிறாரு. என்ன அண்ணி இங்கே எதுக்கு வந்து உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க, உங்கள் வீட்லேருந்து தான் என்னை வந்து துரத்திட்டாங்க, நான் வந்து ஆகாதவளாக ஆகிட்டேன். அப்படி இருக்கிறப்ப நான் எங்கே போகிறது? எங்கள் வீட்டுக்கு போனாலும் எங்கள் அம்மா என்னை வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து சேர்க்கலை. அப்படி இருக்கிறப்ப நான் எங்கேயாவது இங்கே ரோட்டில் எங்கேயாவது நிற்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி ரொம்ப வந்து நடித்து வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, அண்ணி நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. சாச்சா எதுக்கு நான் அந்த வீட்டுக்கு வரேன், மறுபடியும் வள்ளியம்மா என்னை வந்து அடித்து துரத்துறதுக்கா? அதெல்லாம் முடியாது, நான் அந்த வீட்டுக்கு வர்றதா இல்லை, நான் எங்கேயாவது ஒரு ஓரமாக வந்து இருந்துட்டு போயிடுறேன், தயவு செஞ்சு என்னை வந்து வீட்டுக்கு கூப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்ட வந்து கண்மணி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணி நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, அத்தை வந்துட்டு கோவத்தில் தான் அப்படி பண்ணியிருக்கு, இல்லைனா வந்து அது அப்படி பண்ணுற ஆளே கிடையாது, உங்களுக்கே தெரியும் உங்கள் மேலே வந்து அது எவ்வளோ பாசம் வச்சிருக்கு அப்படின்ட்டு. வீரா மேலேயும் உங்கள் மேலேயும் அது ரொம்ப பாசம் தான் வச்சுருந்துச்சு. என்ன நீங்கள் வந்து இந்த இதை மாதிரி தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்றத வந்து அதால் ஏற்றுக்க முடியலை, அதனால தான் வந்து அப்படி பண்ணியிருக்கு. நீங்கள் வந்துட்டு எதையும் மனசில் வச்சுக்காதீங்க சரியா, நீங்கள் வாங்க கிளம்புங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறன் வந்து கண்மணியை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கண்மணி வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னாலெல்லாம் வர முடியாது மாறா, நான் வந்துட்டு இருக்கேன், நீங்கள் தயவு செஞ்சு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எதுக்காக அமைதியாக இருக்கீங்க, நீங்கள் வாங்க, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணியை வந்து கூப்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம கண்மணி வந்துட்டு போக மாட்டேங்கிறாங்க. சரி சரி இதுக்கு மேலே நாம் வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டா அவன் பாட்டுக்கு கிளம்பி போயிடுவான். அப்புறம் எப்படி நம்ம வந்து அவனை பழி வாங்குறது? கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே நம்ம மறுபடியும் போயே ஆகணும். ஏன்னா அம்மாவும் வந்துட்டு நம்மளை வந்து வீட்டில் வந்து சேர்த்துக்கல, இவனை பழி வாங்குறதுக்காகவும் இந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்துட்டு பயங்கரமாக வந்து திட்டம் போட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் வந்து காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அண்ணி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் என்ன அமைதியாக இருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன், அத்தையை வந்து நான் சமாளிச்சுக்கிறேன் சரியா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் வாங்க, நான்லாம் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் எதுக்காக கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாறனை வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு நம்ம கண்மணியை. சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணியை வந்துட்டு போகிறதுக்காக வந்து ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகிறப்போ வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு வீட்டில் எல்லாருமே வந்துட்டு சோகமாக வந்து உட்காந்துருக்காங்க. எல்லாருமே வந்துட்டு இப்படி கண்மணி வந்து பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இவ இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியும் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறன் வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. வாங்க நீ உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. அப்புறம் வந்துட்டு கண்மணி வந்து தயக்கத்தோடயே தான் வந்துட்டுருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு வள்ளியம்மா மட்டும் நம்மளை இந்த நேரத்தில் பார்த்தாங்க அவ்வளோதான், நம்ம வந்து செத்தோம், மறுபடியும் நம்மளை வந்து வீட்டை விட்டு துரத்திடுவாங்க, என்ன பண்ணுறது, எப்படியாச்சும் அழுது சீன் போட்டு நம்ம வந்து நடிக்க வேண்டியதான், ஏன்னா இந்த வீட்டுக்குள்ளே எப்படியும் நம்ம போய் தான் தீரணும், போனால் தான் கண்டிப்பாக கண் மாறனை வந்து பழி வாங்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்மணி வந்துட்டு அமைதியாக வந்து நின்றுட்டுருக்காங்க. வாங்க நீ உள்ள அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வர மாதிரி தான் இருக்குது. கூப்பிட்டு வரப்போ வந்துட்டு எல்லாருமே வந்து வெளியில் உட்காந்துருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம வள்ளிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன இது, மாறன் வந்துட்டு கண்மணியை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு, டேய் மாறா என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி, அத்தை நீ கொஞ்சம் உன்னோட வேலையை பாரு, கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ, எதுக்குடா அமைதியாக இருக்க சொல்கிற, அவள் என்ன காரியம் பண்ணியிருக்கா தெரியுமா, உன் மேலேயே வந்துட்டு கேஸ் போட்டு உன்னையே வந்து உள்ளே தள்ளுறதுக்காக அவள் வந்து திட்டம் போட்டிருக்கா, நீ வந்து தெரியாமல் பண்ண ஒரு ஆக்சிடென்ட்டை வந்து நீ வந்து பிளான் பண்ணி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே வந்து அவள் வந்து பழி போட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்துட்டு கண்ணா பின்னான்னு விட்டு திட்டிட்டு இருக்காங்க.